Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் Keeraithokku எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது சூடாக சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். வேறு சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை. இட்லி தோசைக்கு கூட சைட் டிஷ்ஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடாய் சூடு பண்ணி 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, 1/4 டீஸ்பூன் ஜீரகம். ஜீரகத்தோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் அரை டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, கரிஞ்சு போயிடக்கூடாது. நல்லா வறுபட்டுட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. கடலைப்பருப்பு வறுத்து அதே கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் 4 பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லேசாக வதங்கணும், வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டு இப்போ இதில் ஒரு சின்ன சைஸில் தக்காளியை சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளினா பாதி தக்காளி சேர்த்துக்கோங்க. இது கூடவே இந்த அளவுக்கு புளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி ஓரளவு வதங்கிட்டு இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயத்தோடையே அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போக ஒரு 30 செகண்ட்ஸ் வதக்கிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இதை வேக வச்சுக்கோங்க. மசாலா நல்லா வெந்துட்டு இப்போ இதை ஆற விட்டுருங்க. இது நல்லா ஆறிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. வதக்கின வெங்காயம் தக்காளி நல்லா ஆறிட்டு இதை பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பு கூடயே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி கீரையை நல்லா கழுவி எடுத்துருக்கேன். இப்போ இதை ஒன்றுக்கு பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இதுக்கு நீங்கள் மணத்தக்காளி கீரை தான் எடுத்துக்கணும்னு வேண்டாம். முருங்கைக்கீரை, வெந்தயக்கீரை, அரைக்கீரை, அகத்திக்கீரை, இந்த கீரை எல்லாமே இதுக்கு எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த கீரையோட கசப்பு கொஞ்சமும் தெரியாது.
கடாய் சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
3 பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற மணத்தக்காளி கீரையை சேர்த்துக்கோங்க. கீரை மணத்தக்காளி கீரை தான் சேர்க்கணுன்னு இல்லை, அரைக்கீரை, முருங்கைக்கீரை, பாலக்கீரை, உங்கள்கிட்ட எந்த கீரை இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயில் அந்த கீரையை ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. பார்க்கும்போது நிறைய இருந்த மாதிரி இருந்தது, வதக்குனதும் கம்மியாயிட்டு. இப்போ இதில் அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு 5லேருந்து 6 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. Keeraithokku சூப்பராக ரெடி ஆயிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.